ஐயா பெருமாள்முருகன் அவர்களோடு கலந்து பழகி அவர்களோடு இணைந்து வாழ்கின்ற அம்மையார் எழிலரசி அவர்கள் நாமக்கல் அரசினர் கலைக்கல்லூரியினுடைய பேராசிரியராக பணியாற்றி வருகின்றார். அவர் நம்முடைய பெருமாள் ஐயா அவர்களினுடைய சிறுகதை தொகுப்பை குறித்து பேச வருகின்றார். அவரை அன்போடு அழைக்கின்றோம். நன்றி.
பேராளுமைகள் பலரும் குழுமி இருக்கக்கூடிய இப்பன்னாட்டு கருத்தரங்கில் பங்கு பெற்றுள்ள ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ராமன் ஐயா என்னை எப்போதும் முன்னிறுத்துவதில் எப்போதும் கவனத்தோடு இருப்பார். இப்போதும் அப்படிதான். நீங்கள் பேச வேண்டும் என்று என்னை நிர்பந்தித்து பேச அழைத்திருக்கிறார். நான் அவருடைய பெருமாள் முருகனுடைய சந்தைக்கடை என்ற சமீபத்தில் வெளியான ஒரு சிறுகதை தொகுப்பிலிருந்து காயம் என்ற சிறுகதையை பற்றி கட்டுரை எழுதியுள்ளேன். இப்போது அதை பற்றி பேசுவதை விட இப்படி ஒரு உலக புகழ்பெற்ற ஆளுமையோடு என்னுடைய வாழ்க்கையை எவ்வாறு பகிர்ந்து கொள்கிறேன் என்பதை உங்கள் முன் சில சொற்களில் சொல்ல விழைகிறேன். எங்களுடைய திருமணம், எங்களுடைய அறிமுகம் 1992 ஏற்பட்டு 1993 வி. அரசு மங்கை அவர்களின் வாழ்த்துதில் நடைபெற்றது. அப்போதிருந்து இன்றைய காலம் வரை 31 ஆண்டுகளுக்கு மேல் நிறைவான வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்றால் எங்களுக்குள் கருத்து வேறுபாடு எதுவுமே இல்லை என்று சொல்லிவிட முடியாது. கருத்து வேறுபாடுகள் இருக்கும். என்னுடைய சில பிற்போக்குத்தனங்களான கருத்துக்கள் கூட அவ்வப்போது வெளிப்படும். அதற்கெல்லாம் அவகாசம் கொடுத்து நான் அந்த புரிதலை அடையும் வரை காத்திருப்பதுதான் அவருடைய இயல்பு. அதுபோன்று நான் தொடக்க காலங்களில் அவருடைய அறக்கோபத்துக்கு எது ஈடு கொடுக்க முடியாமல் அழுவதுண்டு. அப்போது அவருடைய ஒரு கவிதை இப்படி சொன்னது: பறவைகளற்ற வனாந்தரத்தில் உன்னுடைய ஒட்டுமொத்த கண்ணீரையும் சிந்திவிட்டு வா, அதற்கு பின் காட்டு சினத்துக்கு சினம் என்று ஒரு கவிதையில் அவர் எழுதியிருப்பார்.
அதுபோல தான் நான் பறவைகளெல்லாம் மிகுந்து இருக்கக்கூடிய வால்பாறையிலெல்லாம் வேலை செய்தேன். அவர் தொடக்க காலத்திலிருந்தே என்னை வாசிப்புக்குள் ஈடுபடுத்த வேண்டும், படைப்புக்குள் ஈடுபடுத்த வேண்டும் என்று பல முயற்சிகளை செய்து கொண்டிருந்தார். நான் இந்த கல்லூரியில் சென்னை பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் வி. அரசு அவர்களின் மாணவியாக 92இல் சேர்ந்தேன், 91இல் சேர்ந்தேன் ஆய்வியல் நிறைஞராக. அவர் என்னை தங்கள் மாணவியாக ஏற்றுக்கொண்டது என்னுடைய கருத்து சிந்தனை, மாற்று சிந்தனையின் மூலமாகத்தான். திராவிட இயக்க சிந்தனை, பொதுவுடைமை சிந்தனை, இதையெல்லாம் நான் வெளிப்படுத்தும் போது அந்த தாக்கத்தின் அடிப்படையில் என்னை மாணவியாக ஏற்றுக்கொண்டாலும் அவர் என்னுடைய அறிவு போதாமையை உணர்ந்து மெல்ல அரசு அவர்களும் என்னுடைய வாசிப்பு திறனை ஊக்குவித்து பல புத்தகங்களை படிக்க கொடுத்து ஒரு சிறந்த ஒரு ஆய்வை வெளிப்படுத்த வேண்டும் என்று முயற்சி எடுத்தார். அதுபோலவே பெருமாள்முருகன் அவர்களும் பல நூல்களை கொடுத்து படித்தாயா என்று கருத்துக்களை கேட்டுக்கொண்டே இருப்பார். என் நூல் இந்த நூல்களை குறித்து என்ன கருத்துக்களை எப்படி சொல்ல வேண்டும் என்ற பயிற்சி எனக்கு மெல்ல மெல்ல தான் உருவானது. ஒரு புத்தகத்தை வாசிப்பதும் அது சார்ந்த கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதும் எனக்கு அவருடைய தொடர்ந்த நெருக்குதலில் தான் ஏற்பட்டது. சில நேரம் என்னுடைய சிந்தனையே இவ்வளவுதான் அப்படின்னு ஒத்துக்கொள்கிற மாதிரி நான் பேசுவது உண்டு. இல்லை கொஞ்சம் யோசி அப்படின்னு பொறுமையாக சொல்லுவார். கட்டுரைகள் ஏதேனும் எழுதுவதாக இருந்தால் கூட அப்படிதான், இவ்வளோதான் எழுதுறியா, இன்னும் கொஞ்சம் யோசி, இன்னும் கொஞ்சம் சிந்தித்து பாரு அப்படின்னு, இந்த கோணத்தில் பாரு, அந்த கோணத்தில் பாருன்னு சொல்லி சொல்லி என்னை மேற்செலுத்தியவர் பெருமாள்முருகன். அவங்க அந்த குடும்பத்தில் நான் சென்றபோது எனக்கு கொங்கு வட்டாரம் பற்றி தெரியாது. கொங்கு வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஆதிக்க சாதி பற்றிய உணர்வும் கிடையாது. அவர்கிட்ட எந்த விதமான வெளிப்பாடுகளையும் நாம் பார்க்கவே முடியாது. அந்த சூழலில் தான் நான் கொங்கு வட்டாரத்துக்கு சென்றேன். ஆனாலும் அவர் அதை ரொம்ப ஒரு சாதாரண ஒரு சமநிலையில் அந்த குடும்பத்தில் என்னை அவர் இருக்க வைத்தார்.
அந்த வீட்டில் அவர் வந்து காலேஜுக்கோ வெளியிலையோ போயிட்டு வரும்போது உள்ளே நுழையும் போதே அவங்க அம்மா கிட்ட எழில் எங்கம்மா அப்படின்னு கேட்டுட்டு வருவார். அவங்க ஒரு மாற்று சிந்தனை உள்ள அம்மா தான். ஒரு கிராமம் சார்ந்த அம்மாவாக இருந்தாலும் கூட அவங்கக்கிட்டையும் மாற்று சிந்தனை இருக்கும். அதனால் எழில் எங்கம்மானா சிரிச்சுக்கிட்டே இடுப்பு தொலைவாங்க. ஏண்டா அவ எங்கன்னா வேலை செஞ்சிட்டு இருப்பா, எதனா பண்ணிட்டு இருப்பா பாடுறா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஒரு சமநிலை, அவங்க அம்மாவுக்கும் எனக்குமான சமநிலையை ரொம்ப சாதாரணமாக ஏற்படுத்துறதுல அவர் வந்து முயற்சியாக எடுத்துகிட்டு இருந்தார். அந்த அம்மாவுக்கு பையன் நிறைய சொத்தோட கூடிய மருமகள் வரணும்னு தான் எதிர்பார்த்தாங்க. ஆனால் ஒரு படித்த சூழல்ல இருந்து ஒரு பொண்ணை அவர் கொண்டு போனார். ஆனால் அவங்களும் அந்த படிப்பை ஏற்றுக்கொண்டாங்க. மெட்ராஸ்லேருந்து படிச்சுட்டு வந்த பொண்ணு அப்படின்னு தான் பெருமையாக சொல்லுவாங்க. அப்படி இருக்கிற அம்மாவினுடைய மகன் தான் அவர். அப்புறம் அந்த அம்மாவை பற்றி சொல்லணும்னா இன்னொன்றும் சொல்லணும். அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு சாதாரணமாக அந்த ஊரில் நடக்கிற விஷயங்களை வச்சு எங்கள் குழந்தைங்களுக்கு கதை சொல்லுவாங்க. தினமும் கதை சொல்லி தூங்க வைப்பாங்க. அந்த அக்கம் பக்கம் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தால் அந்த பிரச்சனையை ஒரு பெரிய எங்கள் குழந்தைங்க தூங்குற வரைக்கும் கதையாக சொல்லி தூங்க வைப்பாங்க. இப்படியெல்லாம் வந்து அந்த குடும்பத்தில் ஒரு வித்தியாசமான ஒரு சூழல் இருக்கிறத நான் வந்து பார்த்தேன். அதனால் என்னால் வந்து அங்கே இந்த கிராமம் சார்ந்த வாழ்க்கை முறையை வாழ முடிஞ்சது. அவங்கக்கிட்டையும் நிறைய என்கிட்ட இருக்கிற பிற்போக்கு சிந்தனையை அவங்களும் சில நேரத்தில் கிண்டல் பண்ணுவாங்க. புருஷன் வர வரைக்கும் சாப்பிடாத இருக்கிறா, போய் சாப்பிடுவாளாமா, அதை விட்டு அவன் வந்தால் பசிச்சா சாப்பிட்றான் அப்படின்லாம் பேசுவாங்க அவங்க அம்மா. அந்த மாதிரியான அம்மாவாக அவங்க இருந்ததுனால தான் இவர்கிட்டையும் வந்து பெரிய மாற்று சிந்தனை வந்தது அப்படின்லாம் நான் சொல்லுவேன். விட்டால் எங்கள் அம்மா தான் கதை எழுதி கொடுக்குதுன்னு சொல்லுவியாட்டிருக்குது அப்படின்லாம் இவர் கிண்டல் பண்ணுவார். அந்த மாதிரியான ஒரு நிலையிலிருந்து நான் இங்கே சில கட்டுரைகளை எழுதவும் கவிதை தொகுப்புகளை எழுதவும் வந்து நான் பயிற்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ கூட பார்த்தீங்கன்னா இவ்வளவு பெரிய ஆளுமையாக பல ஆளுமைகள் அவரை விதந்தோதி பேசுகின்ற இந்த சூழல்ல கூட எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு தன் பேர குழந்தைகளோட விளையாடிட்டு இருப்பார். எந்த அடையாளமும் இல்லாமல் ரெண்டு பேரையும் வந்து ஈடு கொடுத்து அவங்களோட விளையாடிட்டு இருப்பார்.
அப்போ பொண்ணுக்காகவும் பையனுக்காகவும் அவங்களுக்காக உதவிக்காக வீட்டில் இருப்பார். இப்போ எங்கள் பேராசிரியர்கள் கேட்பாங்க, ஐயா என்னங்க பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, எழுதிட்டு இருக்கிறாங்களா? அவர் எங்கே சார் எழுதிட்டு இருக்கிறாரு? இந்த மாதிரி குடும்ப பிரச்சனையில் அவங்களுக்கெல்லாம் உதவி செஞ்சிட்டு இருக்கிறாருன்னா, நீங்கள் கவலைப்படாதீங்க மேடம், அதில் ஒரு விஷயத்தை அவர் கிரியேட் பண்ணுவார் அப்படின்னு சொல்கிற பேராசிரியர்களும் இருக்கிறாங்க. இது மாதிரி ஒரு தன்னை ஒரு பெரிய ஆளுமையாக காட்டிக்கொண்டு மற்றவர்களை குறைத்து பேசக்கூடிய அந்த தருணத்தில் அந்த இடத்துலலாம் அவர் இல்லாமல் ஒரு நல்ல சிந்தனாபூர்வமான விஷயங்களை அவங்களே உணர்ந்து மேலே வரணும் அப்படின்ற ஒரு அவகாசத்தை குடும்ப வெளிக்குள்ளும் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறதுனால தான் இப்படி அனைவருடைய ஆசையோடும் இந்த நிறைவான வாழ்க்கை முறையை வாழ முடிகிறது. குழந்தைகளுக்காக என்ன வேணாலும் செய்வார். தன்னுடைய பொண்ணுக்கும் பையனுக்கும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட பல பிரச்சனைகளை அவங்களுடைய தேவைகளை அவங்க நிலையிலிருந்து உணர்ந்து செய்யக்கூடியவராக இருக்கிறதுனால தான் இந்த நிறைவான வாழ்க்கை முறையை நாங்கள் வாழ முடியுது. இப்போ நான் இதை சிலதை ஏற்றுக்குவேன், சிலதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அப்போ ஏற்றுக்காத நேரத்தில் அவர் என்கிட்ட அதை கடுமையாக வலியுறுத்தி எப்போதும் சொல்லவே மாட்டார், அமைதியாக கடந்து போயிடுவார். என் நிலையிலிருந்து நான் அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்றதை தான் அவர் செய்வார். அப்படி அவர் கடுமையாக செய்த ஒரு எழுத்து பணியை கூட என்னால் நிறுத்தி வச்சிருக்கிறார். நான் பல நேரம் அதை குற்ற உணர்ச்சியோடு யோசித்துக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் நான் தயாராகும்போது நல்ல அழகான ஒரு பதிவோடு அந்த எழுத்து பணி கூட வெளியே வரும். ஏன்னா இந்த சமூகத்தில் சில விஷயங்களை நாம் ரொம்ப வெளிப்படையாக பேசி நம்ம வாழ்க்கையை செலுத்த முடியுமா அப்படின்றது தெரியல. ஆனால் நான் அதை கடுமையாக எதிர்த்த போது அதை கூட நிறுத்தி வச்சிருக்கிறார். அது எப்படி சாத்தியம் அப்படின்றதை தான் நான் இப்போ யோசித்துக்கிட்டே இருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் நான் இந்த ஒரு குடும்ப வாழ்க்கை முறையையும் அது சார்ந்த மாற்று சிந்தனை அறிவு சூழலையும் என்னால் அடைய முடிகிறது. இந்த தகவலோடு நான் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.